அப்படியே வாழ்த்துக்கள்.
ஏப்பா எல்லாரும் இப்படின்னாங்க. ஆனா துரியோதனன் பாத்தியா, வணங்காத முடி படைத்தவன் அங்கிருந்து உருன்னு பிறன்னு வந்து என் காலில் வந்து மாமா கிருஷ்ணா வணக்கம்னு சொல்லிட்டான். இப்பா உனக்கு என்ன மாதிரியே நல்லா இருறாப்பா எழுறாப்பா, இப்படி ஒரு மரியாதை வச்சிருக்கிறது எனக்கு தெரியாது போச்சப்பா. ஏன்பா இப்படி மனுஷன் வச்சிருக்கிறே?
என்னாச்சு ஏன் உழுந்துட்ட?
அது ஏதோ கால் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
காலு சிலுப்பாகல, ஆனா நீ உக்காந்த இடம் சாப்பா உக்காந்த பத்தியா, அதுதான் போய் சரிஞ்சு உழுந்துட்டு கீழே.
எவனை மதிக்க கூடாதுன்னு
நினைச்சியோ அவன் பாதத்திலே அதுதான் கெடுவான் கேடை நினைப்பான். ஒருத்தர் கெடுத்துருன்னு நினைச்சு நாம கேட்டுருவோங்க. கெடுவான் கேடு, நீ அவனை கும்பிட கூடாதுன்னு நினைச்ச.
ஆனா ஆனா பெருமனுஷனா இருந்து என்ன கேவலம் பண்றதுக்குன்னே உக்காந்துக்கிறீங்க.
கேவலம் இல்லைங்க, அவனை கும்பிட கூடாதுன்னு நினைச்சே இல்லையா உள்ளத்து. அப்ப நீ எந்த காலில் விழுந்த? நீ ஏன் கும்பிட்டியா? உன் சிரமே கும்பிட்டது
ஆ
எல்லாத்தை விட அதிகமா கும்பிட்டது அவன் தான்.
துரியோன் தான்.
அப்படியேதான்
மாமனே மாமனே
மருமகனே துரியோதனா,
நான் கீழே விழுந்தனே, மீசல மண் ஓட்டு நிக்குதா பாரு.
கிடையாது கிடையாது,
என்ன போட்டு வச்சுக்காங்க.
தொடசிக்கலாம் வா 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 வா.
மகனே துரியோதனா,
ஆ
அண்ணன் பிள்ளையே என் மகனே துரியோதனா,
மகனே சொல்லிட்டேன்னு வச்சுக்க,
அதாவது துரியோதனா,
மகதேவா,
பேரரசேன்னு சொல்லு.
அதாவது செங்கு சக்கர அவதாரம் கண்ணபெருமான் வந்திருக்கிறார்.
ஆ யாரு?
கண்ணபெருமான் வந்திருக்கிறார். எனக்கு மரியாதை கொடுக்கலாம் இல்லையா?
ஆ
அவருக்காவது ஒரு மரியாதை கொடுத்து பாருப்பா.
மரியாதை என்பது
மனசால நாம தரணும்,
கேட்டு வாங்க கூடாதியா?
அதே வரணும்.
வா. மரியாதைன்றது நாமளா கொடுக்கணும். யாரு வந்துக்கிறது?
அதாவது செங்கு சக்கரம் என்று சொல்லக்கூடிய சங்கு சக்கர அவதார மூர்த்தி நமோ நாராயண மூர்த்தி வந்திருக்கிறார்.
ஆ ஆ
அவருக்கு ஒரு சிம்மாதனம் கொடுப்பா, ஒரு மரியாதை கொடுப்பா.
ஆ
அவன் என்னையா தங்க சக்கரம் கையில வைத்திருக்கிறான்? என் கையிலே கலவையாக இருக்கிறது. என்னிலும் அவன் என்ன உயர்ந்தவன், அதில் நான் என்ன தாழ்ந்தவன்? போயா, அதை சொல்ல நீ என்ன வல்லவன்? போ போ. எப்படி மாமா?
அப்படியே அப்படியே மருமகனே துரியோதனா.
மைந்தனே துரியோதனா, அதாவது இந்த உலகத்தை இரண்டு அடியாக அளந்திருக்கிற உலகில் அந்த மாயன் கண்ணபெருமான் வந்திருக்கிறார்.
ஆ
அவருக்கு ஒரு சிம்மாதனம் மரியாதை கொடுப்பா.
யாரு?
அதாவது கண்ணன் வந்திருக்கிறார்.
உலகளந்த மாயவனா?
அதாவது உலகத்தை இரண்டே அடி அளந்த கண்ணன்.
உலகளந்த மாயவன் உன்னை காண வந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறாயே. இந்த பாரு, அப்ப ஏற்பட்ட ஆண்டவன் சொன்ன பத்தியா, அந்த ஆண்டவனுக்கு அவன் கீழே நான் மேல. அவன் என்னிலும் என்ன உயர்ந்தவன், அதில் என்ன நான் தாழ்ந்தவன், அதை நீ சொல்ல என்ன வல்லவன்? போயா போ.
உலகத்தை அளந்துட்டான்.
உலகத்தால் நம்முடைய எவ்வளவு ஐம்பத்தாறு தேசம்.
ஐம்பத்தி எட்டு நாடு ஐம்பத்தாறு.
அந்த ஐம்பத்தாறு தேசத்திற்கு மதிபதி
நான் அவனோட என்ன சளைச்சவனா? போச்சொல்.
பாச்சல். எப்படி மாமா?
தகும் தகும் அப்படி மருமகனே துரியோதனா.
மைந்தனே துரியோதனா, அதாவது தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய கம்சாசூரனை மடித்திருக்கக்கூடிய இந்த கண்ண பெருமான் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு தகுதி கொடுப்பா, ஒரு மரியாதை கொடுப்பா, ஒரு சிம்மாதனம் கொடுப்பா. எனக்கு தகுதி இல்லாவிட்டால் போட்டோம்.
தாய்மாமன் மடித்தவனா?
ஆமா,
அவன் ஒரு தாய்மாமன் மடித்தவன். நானே நூத்தி நான்கு பேரை மடித்தவன். அவனிலும் நான் என்ன தாழ்ந்தவன், என்னிலும் அவன் என்ன உயர்ந்தவன், அதை நீ சொல்ல என்ன வல்லவன்? எப்படி மாமா? போடா போ.
அப்படி மருமகனே துரியோதனா. தகும்.
மைந்தனே துரியோதனா, அதாவது துளசி மார்பு என்று சொல்லக்கூடிய துளசி மாலாக அணிந்திருக்கக்கூடிய அதாவது நமோ நாராயணமூர்த்தி வந்திருக்கிறார் ஆண்டவர்.
அவன் மார்பிலே துளசி மாலை அணிந்தவன்.
அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்பார். ஆமா
துளசி மார்பை அணிந்தவன் என்று சொல்லியிருக்கிறாயே, அவன் துளசி மாலை அணிந்தவன். நான் நந்தி வட்ட மாலையை ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக அணிந்திருக்கக்கூடிய எந்த துரியோதனன், அவனிலும் நான் என்ன தாழ்ந்தவன், என்னிலும் அவன் என்ன உயர்ந்தவன், அதை சொல்ல நீ என்ன வல்லவன்? போடா போ. எப்படி மாமா?
அப்படியே மருமகனே துரியோதனா.
மைந்தனே துரியோதனா, அதாவது கையில் இருக்கக்கூடியது வேணுநாதம் என்று சொல்லக்கூடிய புல்லாங்குழல் எடுத்து வைத்து அதாவது வாசித்தக்கூடிய அதாவது நமோ நாராயணமூர்த்தி ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்பா.
புல்லாங்குழல் வைத்திருக்கிறானா?
ஆமா, வேணுநாதம் இருக்கிறது.
அவன் கையிலே புல்லாங்குழல், என் கையிலே என் கையிலே
செங்கோல்.
செங்கோல் பிடித்திருக்கிறேன். இந்த செங்கோலை பிடித்த கரத்திலே இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தேசத்திற்கும் பேரரசனாக ஆண்டு வருகிறேனே, என் கையில் செங்கோல் இருக்கிறது. என்னிலும் அவன் என்ன உயர்ந்தவன், அவனிலே நான் என்ன தாழ்ந்தவன், அதை சொல்ல நீ என்ன வல்லவன்?
எப்படி மாமா?
போடா போ. எப்படி மாமா?
அப்படியே அப்படியே மருமகனே.
அதாவது அஸ்தாபுரியை தேடி கடவுள் என்று சொல்லக்கூடிய கண்ணா பெருமான் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்பா.
ஏ விடலப்பா, நேராக மருமகனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இருந்தால் அத்தினாபுரத்திலே வந்து மருமகன் இருக்கிறான் என்று சொல்லி இங்க வந்து பார்த்திருக்கணும். நாய் நுழையாத வீட்டில் அந்த நாராயணன் நுழைந்திருக்கிறான். பன்றி நுழையாத வீட்டில் அந்த பரந்தாமன் நுழைந்திருக்கிறான். அவனுக்கு என்னையா நாம் மரியாதை தரணும்?
என்ன பின்ன
அவன் எப்படி மாமா?
எப்படி அவ யார் வயிற்றுல அவன் பிறந்தா உனக்கு சாதகமா பேச?
இந்த பாரு, நீ என்ன
மகனே துரியோதனா, அதாவது கோபால மாதர் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாயிரம் கோபால மாதர்கள் அந்த சேலையை திருடியிருக்கிறார்.
ஆ ஞாபகம் பண்ணி பேசு. ஆ
அவர் கண்ணன் வந்திருக்கிறார். அவருக்கு தகுதி தராத கொடுப்பா, மரியாதை கொடுப்பா.
கோபால மாதர்களின் சேலையை திருடியவன்.
ஆமா,
ஆனால் நான் எப்பேற்பட்டவன்? ராஜ ராஜாக்கள் கூடியிருக்கின்ற போது சொந்த அண்ணன் பொண்டாட்டி
நம்ம வீட்டுல கூட அப்படித்தான். நம்ம
அந்த பாஞ்சாலியை கொண்டு வந்து பாரா சபையிலே மானாபிமானம் செய்து அண்ணன் பொண்டாட்டியே புடவை வரணும் நாங்க.
தூங்கினது கூட தூங்கினே இருக்கிறோம்.
எப்படி மாமா?
அப்படியே அப்படியே மருமகனே துரியோதனா.
என்னிலும் அவன் என்ன உயர்ந்தவன், அதில் நான் என்ன தாழ்ந்தவன், அதை சொல்ல நீ என்ன வல்லவன்? போடா போ.
அதாவது எண்ணெய் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் உண்ட அந்த மண்ணை உண்ட வாயன் ஆண்டவர் வந்திருக்கிறார். அவருக்காவது மரியாதை கொடுப்பான்.
துரியோதனா, எதை வைத்து அவன் பேசிக் கொண்டிருக்கிறான்?
வந்திருக்கும் ஆண்டவன். இந்த பாரு, இந்த பார், எதை பார்த்திருக்கிறாய்? நேராக வந்திருக்க வேண்டும். ஆனா உன் ஜாதி சரியில்லை, நீ ஒரு ஜாதி கேட்ட மகன்.
ஆ
உன் ஜாதி சரியாத அவன் ஒரு ஜாதி கேட்ட மகன். நேரா வந்து வீட்டுல சாப்பிட்டுக்கிறானே, நீ சரியான ஒரு தாய் வயிற்றிலே ஜாதியான விதத்துல பிறந்திருந்தா நீ நேரா அங்க கூட்டணும் இருக்கணும்.
நல்ல வீட்டுல இவன் தின்னு நல்ல இடத்துல வந்து தின்னப்பான்.
தின்னுப்பா.
இவனும் அந்த பையன் தின்ற இடத்துக்கு போராட்டங்கள் இருந்தாலும்
இந்த பாரு, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்ட மைந்தனே.
கூத்தாடிக்கு பெண் கொடுத்த அவன் தங்கை அவன் தங்கை மாலாதத்தி தேயோதி, அவன் மகன் நாயகனோ காதாட்டி. கூத்தாடிக்கு பெண் கொடுத்த குரங்காட்டி நீ, கூத்தாடிக்கு பெண் கொடுத்த குரங்காட்டி, குளங்கோத்தரவெல்லாம் வெறும் கோத்தி, குரங்கு கூட குடும்பம் திருந்தவனே. உன் தங்கை அந்த ஆதி பராசக்திக்கிறா பாரு, அவ ஒரு பேயோட்டி, அவன் மகன் வினா விநாயகன் ஒரு காதாட்டி. ஆனா நீ முன்னமே ஆயர்பாடியில் மாடோட்டி, உன் மகன் வேளானோ மயிலோட்டி.
நீ ஆயர்பாடியில முன்னே ஆடு மாடு மேய்ச்சிருந்தவன், மாடாடு மேய்த்தவன், மந்தகட காத்தவன், பேய்பால் குடித்தவன், பிறங்கால் பிடித்தவன், மானியை பெண்ணாட்ட மட்டையன். நீ மாத்திரம் அப்படின்னா உன் மருகங்கிறானே முருகன், அவன் மயில் ஓட்டி திரும்புறவன்.
ஆமா,
அப்பேற்பட்டவன் நீ இப்ப அந்த ஜாதி கதை விட்டு சாப்பிடுகிறாயே, அவன் எப்பேற்பட்ட ஜாதி தெரியுமா? காசை கொடுத்தால் காலை தூக்கும் தேசியின் குலத்திலே பிறந்தவன். நீ சரியாக ஜாதியிலே பிறந்திருந்தால் நீ இந்த பாரு, நீ இப்படி செஞ்சுக்க மாட்ட.
இந்த மாதிரி செஞ்சுக்க மாட்டான். இந்த மாதிரி வாகனம் போலிக்கிறது
இல்ல இல்ல. ஆமா, அதனால இந்த பார், உன் ஜாதி எப்படி, நீ சரியான ஜாதியில பிறந்திருந்தா இப்படி வந்திருப்ப. ஏன் தெரியுமா? எதை வச்சு பேசுங்க தெரியுமா? உன் வில்லு இருக்கிறது அது அந்த திமிரில பேசுற நீ. தாசியின் மகனே, வேசியின் மகனே.
துரியோதனன் இருந்து என்னை பல முறையாக இகழ்ச்சியாக பேசுகிறான். தாசின் மகன் தான். அந்த தாசியாக செய்து அப்படி அந்த சத்யாவதி என்று சொல்லக்கூடிய எப்படி பெற்று எடுத்து என்னை வளர்த்தாலோ, ஆனா நான் புண்ணியம் செய்தவன் தான். என் என்னுடைய தாயார் தாசி கிடையாது. அதனால் வார்த்தைக்கு வார்த்தை தாசின் மகனே, ஏசின் மகனே, அதாவது உன் கையில் இருப்பது வில்லையா சொத்த பிள்ளையா என்று தெரிவிக்கிறாயே.
ஆ,
நீங்க எத்தனை பேரு?
நூறு பேர்.
உன்னோட பிறந்தது எத்தனைடா?
நூத்தி ஒண்ணு.
யாருக்கு பிறந்த?
என்னடா இது திடீர்னு கேக்குற?
யாருக்குடா பிறந்த நீ?
ஏன்?
திருநாட்டு எங்க அண்ணனுக்கு தானே பிறந்த.
ஆமா, நீதான்.
சிற்றப்பா யார்? அதாவது பாண்ட சக்கரவர்த்தி சிற்றப்பா.
ஆ ஆ ஆ
அவர்கள் ஐவராஜாக்கள். சரியாக நீங்க நூறு பேர்கள் ஒரு நாளைக்கு அதாவது இந்த சிவதனுசு என்று சொல்லக்கூடிய வில்லை எடுத்து சண்டை செய்வதாக இருக்கும்.
ஆ ஆமா.
உன்னிடத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன், அனுமப்பட்டிருக்கிறேன்.
ஆ ஆ
அதனால இந்த சிவதனுசு என்று சொல்லக்கூடிய வில்லாகப்பட்டது ஒரு நாளைக்கு பயன்படுத்த வேண்டும்.
ஆ ஆ
பாண்டவர்களே நான் படித்துவிடுவேன்.
ஆ.
இதோ நீ பேசுகிற காரணத்தால் இந்த வில்லை முடித்து விடுகிறேன்.
வாயாப்படி அவங்க சின்ன பசங்க பின்னவே முறைக்கலாமா விதுரான சொல்ல கேளாய். ஒரு குடும்பத்துல அப்படிதான் சண்டை வரும். நீ ஒண்ணு சொல்ல வேண்டியதா, அவன் ஒண்ணு சொல்ல வேண்டியதா, இதுக்கே போய் வில்ல படிக்கலாமா?
ஏப்பா அந்த மத்தியில் இருக்கிறவங்க வெளியே வாங்க, வெளியே வெகுளியா கூட.
வில்லவை முடிக்கலாமா விதுரனை சொல்ல கேளாய். புள்ளியே பசங்க செய்த பிள்ளைகளை பொருத்திடாம நல்லது கண்ணா நான் பதம் போறேன் என்றாய். நீ என்னமாய் உரைத்தாய்?
என்னருமை விதுர பெருமானே.
ஆண்டவா பாத்தியா சாமி, இந்த கோலத்தே என் அண்ணன் மகனே துரியோதனே, தாசில் மகனே, வேசில் மகனே, உன் கையில் இருப்பது வில்லடா, சொத்து பில்லடா.
சுத்தம் பையன்.
பாண்டவர் பக்கம் எப்போது நீ சக சகாயமா பேசிக் கொண்டிருக்கிறார், தாசியின் மகனே என்று பேசுகிறானே. நீ என்னுடைய தாய் தாசியோ இல்ல அவனுடைய தாய் தாசியோ? இறைவா, உனக்கு தான் தெரியும். இந்த வில்ல வைத்து நான் எதை சாதிப்பது? ரோசம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, அழகு இருக்கிறது. ஆனா இவனுக்கு பணமும் படை இருக்கிறது. இந்த பணமும் பணம் இருக்கிற மட்டும் இவன் தான் என்று கர்வம் அடங்க மாட்டான். சாமி, இந்த வில்லை வடித்து விட்டேன். இதோ நான் காஞ்சிபுரத்தில் செல்கிறேன்.
போதே போதே.
இதோ இதோ நான் இப்போதே போகிறேன்.
போங்க போங்க போங்க.
நான் வந்த வேலை, நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா? விதுரன் வீட்டுக்கு போனதுக்கு காரணம் இது.
ஆஹா.
வந்தது ஒரு வேலை முடிச்சா விதுரன் கரத்திலே வில் இருந்ததை ஆனால் எம்மாறி ஆயிரம் கண்ணன் சேர்ந்தாலும் துரியோதனனை ஜெபிக்க முடியாது.
ஆமா. ஆஹா. ஆமா ஆமா.
விதுரன் வில்லை ஏன்னா போய்தான் ஆகணும் துரியோதனன் பக்கம்.
ஆமா.
லாபம் நஷ்டமோ தப்போ ரைட்டோ, ஏன்னா அந்த தரப்புல இருப்பதால அது தவறாக இருந்தாலும் வில்லை எடுத்து சண்டைக்கு வருவார்.
ஆஹா.
அப்படி வில்லை எடுத்து சண்டைக்கு வந்ததையானால் என்னால் அல்ல, கடவுளே எதிர்த்து அவனை ஜெயம் பண்ண முடியாது விதுரனை.
ஆ. ஒரு வேலை முடிஞ்சா?
ஆமாப்பா, விதுரன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனது இதுக்குதான்.
ஆஹா.
நற்கதி கொடுக்கணும், வில்ல உடைக்கணும். வில்ல உடைச்சாதான் இந்த சிங்கத்துக்கு ரெண்டு பல்லு இருக்குது, என்ன பல்லு?
ஆமா.
பல்லு.
பாரு பண்ணு.
அது ஒரு பல்ல புடிங்கிட்டான். போச்சா?
ஆ.
புடிஞ்சா?
ஆ ஆ.
ஆஹ் சந்தோஷம். இதற்காக தான் விதுரன் வீட்டுக்கு விருந்துக்கு போனேன்.
சரி.
அவன் தப்பா பேசினா கோபம் வந்தது, வில்லை உடைத்தா. நாளைக்கு ஒரு நாளைக்கு சண்டை வரும். பாண்டவர் எதிர்த்ததை ஆனால் நீயே வெற்றி, உனக்கே வெற்றி காண வைப்பேன்.
ஆஹா.
நல்லவர் ஒழிவதை விட தீயவனே உன்னை விட்டு இப்போதே யாத்திரை செல்கிறேன் அப்படி என்று விதுரன் வில்லை ஒடிச்சிட்டான், போயிட்டார்.
சரி. ஆ. போயிட்டான்.
சரி சத் துரியோதனா வணக்கம்டா. நீ வணக்கம்னா வணக்கம் செய்யலாம் பரவாயில்ல, நான் வணக்கம்ன்ற வணக்கமா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஆமா.
நான் என்னையா தவறு பண்ணேன்? எப்படி உருளுங்கிறோம், என்னமோ திருப்போட்டு மாதிரி இருக்கிறான்.
ஆமா.
ஏதோ அண்ணன் தம்பிங்க நல்லா இருக்கட்டும், அந்த பக்கம் பேசி சரி பண்ணலான்னு வந்திருக்கிறேன்.
ஆ,
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கு?
ஏய், எதுக்குன்னு கேட்கணுமா? சொன்னா நல்ல தருகுவாய் நாட்டை வாழ வந்தாய் நான் வந்து கேட்டேன். தருகுவாய் ஐயா தாயாதி வார்த்தை மறந்து நாமல் கிட்டால் மகிழ்ச்சிய மலராமே.
துரியோதனா, சொல்லிய வண்ணம் பாண்டவர்கள் பன்னிரண்டு கானகம் ஓராண்டு அஞ்ஞானவாசம் பதிமூன்று கழித்து வந்து விட்டார்கள்.
ஆ
நீ சொல்லியதை பாண்டவர்கள் காப்பா சொல்லு சொன்ன வாக்கை காப்பாத்தியாச்சு. நீ சொன்ன வாக்கை காப்பாற்ற அதை பொருட்டு சொல்லிய வாக்கை தவறாமல் பாண்டவருக்கு சேர வேண்டிய பாதி நாட்டை கொடுத்துருப்பா.
சரி, ஆ ஆ தூது வந்திருக்கிறாயா?
தூதாக வந்துருங்க, பாதி நாடு.
தூது வந்தவன் என்ன? என்னிடத்தில் மாடு செய்ய வந்தவன் என்ன? தூது வந்தவன் என்ன? என்னிடம் மாடு கேட்டாய்? மானாபிமானம் கேட்டாய். யாவட்டெல்லாம் நீ எனக்கு மானாபிமானம் கேட்டாய். ஏய், தூது வந்திருக்கிறாயா?
ஆமா
தூதாக வந்திருக்கிறாயே ஏ யாதவா, இந்த பார், உன்னிடத்துல பேச்சு பிரயோஜனம் கிடையாது.
வந்து சொல்லுப்பா. இயேசு பரவாயில்ல, என்ன கிடக்கு. ஆ
உங்கட்ட பார்,
இப்ப நீ யாரு?
இந்த பார்,
எங்க அண்ணன் வீட்டு பிள்ளைய கட்டுங்களா பான்மதி மருகன் தான்.
ஆளுக்கு
யாரு யாரப்பா யாசன் சொந்தக்காரனா? எங்க மருகன் தான் யாசனா. நீ என்ன ஏசு எது பேசு, உலகமெல்லாம் கேவலம் பேசும். இப்படி எல்லாம் நடந்துச்சு, உன் மருகனை காப்பாத்த நல்ல புத்தி சொல்லக்கூடாதா? இந்த உலகம் என்ன கேவலம் பேசும். அதுக்காக தான் நீ பொழைக்கணும், பாண்டவர் பொழைக்கணும். அதற்காக தூதாக வந்தது பாண்டவருக்கு சேர நாட்டை கேட்க வந்து
இந்த பார், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நான் இப்படி என்ன தெரியும் என்னை பத்தி?
இந்த பார், ஜராசந்திரத்திலே சென்று
ஆ
ஈராறு பனிரெண்டு மூவாறு பதினெட்டு முறை சண்டையிட்டு யுத்தம் செய்து, ஆமா, அவனிடத்திலே வெற்றி பெற முடியாமல் தோல்வியுற்று புறமுதுகு காட்டி ஓடி வந்து
மதுராபுரியே. ஆஹா,
கடல்ல
மானாபிமானம் கட்டி கடலிலே நுழைந்து ஒளிந்த நீ நீ எல்லாம் ஒரு ஆள் ஒரு ஆசாம என்கிட்ட வந்துட்ட.
நான் ஒரு கோழை, ஒரு கோழையாய் கடலிலே நுழைந்தவன், ஒரு சுத்த வீரன், ஒரு அதிரதன், நாட்டுக்கு பேரரசனுக்கு நிகராக நாட்டை கேட்க வந்துட்டேன்ற கேள்றா உன்னை யாரு இவரு கேட்கிறாரு?
ஆ ஆ ஆ
யாரப்பா கேட்க போறாங்க?
நீ உன்னை யாரு கேட்கறது?
இந்த பாரு,
இந்த ஊர்ல இருக்கிறாங்க கேட்டா
இவரு இவனை தவிர எங்க மருகனை தவிர மருகன் குடும்பம் பண்ணுவான்.
நான் கேட்டா என்ன பண்ணுவேன்? சண்டைக்கு வருவேன்.
மருகனை அடிக்கலாம், ஒதிக்கலாம், பொண்ணு
மாமனே மாமனே,
மருமகனே துரியோதனா,
பொழைக்காதப்பா.
இந்த பாரு, எந்த ஆளு கிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கல,
என்ன செய்யலாம்?
சுத்தமாவே
சுத்தமா பிடிக்கல.
யா இந்த மாதிரி
என்ன பின்ன யாப்பா
போன் ப போன் பண்ணுன்னு சொன்ன பண்ணு நான் வர
குடியும் கொலையும் விட்டு
இந்த பாரு,
சொல்லி
நாட்டை கொடுப்பா.
யாருக்கு
பாண்டவருக்காக நாட்டை பாதி நாட்டை கொடுத்து விடு.
குடியும் படையும் விட்டு குறிப்பாட மாட்டவர்க்கு, குடியும் படையும் விட்டு குறிப்பாட மாட்டவர்க்கு போடா.
பாண்டவருக்கு பரிந்து நாடு கேட்க வந்திருக்கிறாயே, பாரு, குடியும் படியும் விட்டு குடி போன பாண்டவருக்கு நாடேது, நகர் ஏது, வீடு அது போடா.
ஆஹா ஆஹா, துரியோதனா சாதாரணமா சொல்லிட்டேன். நாடு ஏது குடியும் படையும் விட்டு குடி போன வந்தவருக்கு வீடு ஏது நாடு ஏது போப்போன்னு சொல்லிட்ட. குடியும் படையும் விட்டு போறதுக்கார நீதானே. சரி, சந்தோஷம். நீ உன் குலம் என்ன குலம்? சந்திர குலத்து மன்னர் சரிகளை என்று சொல்லி உயிரை கொடுத்தாகிற முப்பத்தி ஆறு தலைமுறையாக இந்த சந்திரகுலத்தை ஆண்ட மன்னர்கள் நீதி நேர்மையோடு அந்த குலத்திலே பிறந்து அந்த குலத்திற்கு களங்கம் விளைவிக்கும் மறைவிலே நடக்க வேண்டாம். என்னத்துக்கப்பா வானாப்பா கொடுத்துருப்பா நல்லா.